ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிக்கிழமை என்னோட சிம்பிளான பூஜை பார்க்கலாம் வாங்க. பூஜை பாத்திரத்தெலாம் நல்லா என்னால் முடிஞ்ச அளவுக்கு பளபளன்னு தேய்ச்சி வச்சுடுவேன். தேய்ச்சி வச்சுட்டு அவரை எல்லாம் இருக்கிற இடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு பூ வச்சு எல்லா கடவுளுக்கும் பூவை வச்சிடுவேன். குட்டி குட்டி சாமிலாம் இருக்காங்க, எல்லாருக்குமே பூவை வச்சுட்டு தீபம் ஏற்றும் போது அந்த ஏற்றிட்டு காஞ்சி காமாட்சியை அந்த தீபத்து வழியில் பார்க்கணும், சிறப்பாக இருக்கும். கற்பூரம் வச்சுட்டு பத்தி ஏற்றி நான் தூப ஆராதனை தீப ஆராதனை காமிச்சிட்டு சாஷ்டாங்கமாக கும்பிட்டுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வீடியோ எடுக்கணும்னு தோணாது, இருந்தாலும் ஒரு நாள் ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய பூஜை நேரத்தை உங்களுக்காக ஷோ பண்ணியிருக்கிறேன். நான் பக்திமயமாக தான் இதை நான் படித்தேன், இருந்தாலும் ஓரமாக வச்சுட்டு கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக பக்தியில் தான் இருந்தது. என்னுடைய சிம்பிளான பூஜை உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். ரொம்ப ஆடம்பரமாக நான் பண்ணுறது இல்லை, சிம்பிளான தீபம் ஏற்றி இறைவனை மனசார வழிபடுவேன். அவ்வளோதான் என்னுடைய பூஜை. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி படைப்பேன். மற்ற நாளில் சாதாரணமாக தீபம் மட்டும் ஏற்றி விட்டுடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பூஜை முடிஞ்சுது. அந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில் சாஷ்டாங்கமாக வச்சுக்கிட்டு கணவரோட ஆயுள் நீடிக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிப்பேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.